வீரா சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விஜய்க்கும் கார்த்திக்கும் சாந்தி முகூர்த்தத்துக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. கார்த்தி ரூமை பார்த்ததுமே டென்ஷன் ஆகுறாங்க. விஜய் பால் சொம்போட உள்ள வந்து என்ன மச்சான் கோவமா இருக்கீங்களான்னு கேட்டதும் கார்த்திக்கு வந்த கோவத்துக்கு அப்படியே ஓங்கி ஒரு அறை விடுறாங்க. பால் சொம்பெல்லாம் தட்டி விட்டுட்டு கையில கிடைச்ச பொருள் எல்லாம் தூக்கி விசிறாங்க. இதை பார்த்து பயந்து போன விஜய், மச்சான் இது எதுக்கு பொருள் எல்லாம் போட்டு உடைக்கிறீங்க, ஐயோ என்னமோ போங்க நான் சொல்றதை சொல்லிட்டேன்ட்டு வெளியில ஓட்டமா ஓடி வராங்க.
என்ன
வந்ததும் ராமச்சந்திரன் வள்ளி இவங்க எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க. மச்சான் பைத்தியம் முடிச்ச மாதிரி கைக்கு கிடைச்ச பொருளையெல்லாம் தூக்கி தூக்கி விசிறாரு, எனக்கு பயமா இருக்குதுங்கிறாங்க. ஏய் கார்த்தி, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா, ஏன்டா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு ராமச்சந்திரன் கேட்கவும், ஆமா நான் அப்படிதான் பண்ணுவேன், யாருமே நான் சொல்றதை நம்பவே இல்லையில, இவ பேச்சை தானே கேட்டு இவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க, இவ கூட மட்டும் நான் சேர்ந்து வாழ்வேன்னு மட்டும் நினைச்சு பார்த்துடாதீங்க, நான் இவ கூட சேர்ந்து வாழ மாட்டேன், செத்தாலும் சாவனே தவிர இவளோட வாழ மாட்டேங்கிறாங்க. டேய் கார்த்தி, என்னடா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, என்னதான் இருந்தாலும் அவ ஒரு பொண்ணு, உன் கூட நைட்டெல்லாம் ஃபுல்லா இருந்திருக்கா, அவளும் நம்ம குடும்பத்தை நம்பி வந்துட்டா, இனிமே அவ தான் உன் பொண்டாட்டி, இனிமே அவளுக்கு நீ, நீ உனக்கு அவ, இதை இனிமே மாற்ற முடியாதடா, நீ இனிமே அவளோட தான் வாழணுங்கிறாங்க வள்ளி. மனசுல இருக்கிறதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு மனசை மாத்திக்கிட்டு அவ கூட வாழ பழகிக்கோங்கிறாங்க வள்ளி.
அத்தை
என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க, உயிருக்கு உயிரா நினைச்சிட்டு இருந்த பிருந்தாவை மறந்துட்டு இவ கூட வாழ்வான்னு நினைச்சீங்களா, செத்தாலும் சாவனே தவிர இவளோட சேர்ந்து வாழ மாட்டேன்னா இனிமே இந்த வீட்டுல இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கிருந்து போறாங்க.
டேய்
கார்த்தி இந்த நேரத்துல எங்கடா போற அப்படின்னு ஆள்மாட்டியால தடுத்து பாக்குறாங்க. கார்த்தி கோவமா வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க. டேய் பாருடா எங்க போனான்னு தெரியலையே, இந்த நேரத்துல வெளியில போயிட்டான், இவ்வளவு நேரம் ஆகியும் இன்னும் காணுமேங்கிறாங்க வள்ளி.
அத்தை
அவ என்ன சின்ன குழந்தையா, எங்கேயோ போயிட்டு கொஞ்சம் மனசாருனதும் திரும்பி வந்துடுவான், விடத்த இல்ல யாருமே சாப்பிடல சாப்பிடல வாங்கன்னு மாறன் கூப்பிடுறாரு.
இன்னும் வீட்டில்
இருந்தாலும் என் மனசே கேட்கலையேடான்னு வாசலையே எட்டி எட்டி பாக்குறாங்க வள்ளி. விஜய் எல்லாத்தையும் ஒரு சைஸா பார்வை பார்த்துட்டு இப்ப இந்த மச்சான் எங்க போயிருப்பாருன்னு எனக்கு தெரியாதா, அநேகமா பிருந்தாவை பார்க்க தான் போயிருப்பாரு, பிருந்தா மேல வச்சிருந்த காதல் அப்படி மச்சானை இழுத்துட்டு போயிருக்கு, இருக்கட்டும் இப்ப போய் பேசிக்கிறேன், காதல்ல விழுந்தவங்க ரெண்டு பேர்த்தையும் அவ்வளவு ஈஸியா விட்டுருவேனா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பிருந்தா வீட்டுக்கு போக முடிவு பண்ணியிருக்காங்க விஜய். கார்த்தி வீட்டுல இருந்து போனதும் நேரா பிருந்தா வீட்டுக்கு தான் போறாங்க. பிருந்தா வீட்டுல போனதும் பிருந்தா பிருந்தான்னு கதவை தட்டுறாங்க.
வெளியிலையும்
பிருந்தா வீட்டுல அஞ்சாறு பேர் படுத்திருக்காங்க. இருந்தும் லட்சுமி அம்மா வெளியில வந்து பாக்குறாங்க. தம்பி இங்க எதுக்கு இப்ப வந்தீங்க, உங்களுக்குன்னு ஏதோ கொஞ்சம் நஞ்சமான மரியாதை இருக்கு, அதையும் கெடுத்துடாதீங்க தம்பி, தயவு செய்து இங்க இருந்து போயிடுங்க.
எங்களுக்கு
லட்சுமி அம்மா வரட்டும், இல்ல இல்ல நான் பிருந்தாவை பார்க்காம போக மாட்டேங்கிறாங்க. அவளே அழுது புலம்பிக்கு வந்திருக்கா, அவளை மறுபடியும் மறுபடியும் மனசை காயப்படுத்தாதீங்க, ஏதோ மாறன் மாப்பிளைக்காக நாங்க பார்த்துட்டு இருக்கோம், நீங்க செஞ்சதை எங்களால மன்னிக்கவே முடியாது, தயவு செய்து இங்கிருந்து போயிடுங்க தம்பி, பக்கத்துல இருக்கிறவங்க பார்த்தாங்கன்னா எங்களை என்ன நினைப்பாங்கன்னு லட்சுமி சொல்லிட்டு இருக்கும்போது இல்ல இல்ல நான் பிருந்தாவை பார்க்காம போக மாட்டேன், பிருந்தா வெளியில வா வெளியில வான்னு சத்தம் போடுறாங்க கார்த்தி.
அக்கம் பிருந்தா
வெளியில வராங்க. பிருந்தாவை பார்த்ததும் கார்த்தி அழ அழுன்னு அழுகுறாங்க.
பிருந்தா
நம்மளுக்குள்ள எந்த ஒரு ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவீங்கள பிருந்தா, ஒளிவு மறைவு இல்லாம நான் உண்மையை பேசுறேன் பிருந்தா, நான் தப்பே பண்ணல, நான் இப்போ கூட நினைச்சாலும் உன் கழுத்துல தாலியை கட்டி நான் உன்னை கூட்டிட்டு போறேன், நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா வாழலான்னு கூப்பிடுறாங்க கார்த்தி.
அந்த ஐயோ
தம்பி என்ன புத்தி கெட்டுத்தனமா பேசிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்க போங்க வீட்டுக்கு, நின்று இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காதீங்கிறாங்க லட்சுமி.
இங்க
பிருந்தாவும் ஆமா கார்த்தி உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமே நான் உன்னை பார்க்க விரும்பல, நீ என் மூஞ்சிலேயே முழிக்காத, என்னை பார்க்க வராதேங்கிறாங்க பிருந்தா.
பிருந்தா
வார்த்தையால கொள்ளாத, சத்தியமா சொல்றேன் நான் எந்த தப்பும் பண்ணல, உங்ககிட்ட காலில் விழுந்து வேணாலும் மன்னிப்பு கேட்கிறேன்னு கார்த்தி பிருந்தா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறாங்க.
அக்கம்
பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் கூட்டம் கூட்டிட்டாங்க.
ஆள் ஆளுக்கு அப்படியே குசு குசு குசுன்னு பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்த லட்சுமி பாத்தீங்களா ஓடி நின்று எப்படியெல்லாம் பேசுறாங்க, தயவு செய்து நீங்க இங்க இருந்து போயிடுங்க தம்பி, நீங்க இனிமே இங்க வர்றது சரியில்லைங்கிறாங்க லட்சுமி.
ஐயோ
அத்தை என் பேச்சை ஏன் யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க? அவ சொல்றதை நியாயம்னு நம்புவீங்களா? நான் சொல்றதை நீங்க யாருமே கேட்கவே மாட்டீங்களா?
என்
பக்கம் இருக்கிற நியாயத்தை நான் எப்படித்தான் நிரூபிப்பேங்கிறாங்க கார்த்தி.
எங்க
எங்க கிட்டயெல்லாம் இனிமே நீங்க எதுவுமே நிரூபிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது தம்பி, தயவு செய்து நீங்க உங்க வீட்டுக்கு போயிருங்கன்னு கையெடுத்து கும்பிடுறாங்க லட்சுமி.
காட்
கார்த்தி அவங்கள பார்த்து அழுதுட்டு இருக்கும்போது அங்க விஜய் ஒரு ஆட்டோ பிடிச்சு வந்து இறங்கி வராங்க.
ஒன்
வந்து வராதுக்கு முன்னாடி பத்திரகாளி மாதிரி என்னடி பிருந்தா அடுத்த விமர்சனை கூப்பிட்டு இங்க வீட்டுக்கு முன்னாடி நிக்க வச்சு பேசிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கம் மான மரியாதை எதுவுமே இல்லையா? அடைச்சி சூடு சொரணை இல்லாத குடும்பம் போல இருக்கு அப்படின்னு வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காங்க விஜய்.
விஜி
கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் அவமானத்தால பிருந்தா தாங்க முடியாம வீட்டுக்குள்ள போனதும் பட்டார்னு கதவை சாத்திட்டு போறாங்க. கார்த்தி பிருந்தா பிருந்தான்னு கூப்பிட்டு பாக்குறாங்க, திரும்பாத போயிடுறாங்க பிருந்தா.
தம்பி
இதுக்கு மேலேயும் எங்க மான மரியாதையை வாங்காதீங்க, தயவு செய்து இங்க இருந்து போயிடுங்கன்னு சொல்லிட்டு லட்சுமி அம்மாவும் அங்க போறாங்க. விஜய் அக்கம் பக்கத்தார் இருக்கிறவங்க கிட்ட எல்லாத்தையும் நியாயம் கேட்கறாங்க. கார்த்தி விஜய் மேல சரியான கோபத்தோட நீ எதுக்கு இங்க வந்தேன்னு கேக்குறாங்க. அப்படிதான் மச்சான் வருவேன், என்ன பொண்டாட்டி நான் அங்க காத்திருக்க, நீங்க இங்க காதலிச்சேங்கிற பேரை சொல்லிக்கிட்டு இவ வீட்டுல வந்து படுத்து கிடக்க வந்தீங்களாக்கும், இன்னும் எவ்வளவு விடுவாளா?
கட் கட்
ஏமா உங்க வீட்டுல இப்படி ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்தா நீங்க சும்மா பாத்துக்கிட்டு இருப்பீங்களா? உங்க புருஷன் வேற ஒரு பொண்ணை தேடி போனா நீங்க பாத்துக்கிட்டா இருப்பீங்க?
உங்க
இப்படி எல்லாம் நியாயம் கேட்டுட்டு இருக்காங்க. அடச்சி வாய் கூசாம எப்படி எல்லாம் பேசுறா பாருங்கிறாங்க கார்த்தி. என்ன மச்சான் இவளுக்கு நைட்டு வா உன்னை பாக்குறேன்னு கூப்பிட்டு இருந்தாளுங்களாக்கும், அதான் நீ என்ன அங்க அம்போன்னு விட்டுட்டு இங்க வந்துட்டியா அப்படின்னு விஜய் கண்டபடி கேட்கவும் கார்த்திக்கு சரியான கோவம் ஆத்திரம் வருது. பிருந்தாவை பத்தி தப்பா ஒரு வார்த்தை பேசினேன் அப்புறம் செவனிக்கு பிஞ்சிடும் பாத்துக்கோ, நானா தான் பிருந்தா கிட்ட நாலு வார்த்தை ஆறுதலா பேசிட்டு போலான்னு வந்தேங்கிறாங்க கார்த்தி.
அடை
என்ன மச்சான் இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குங்கிறாங்க விஜய். பிருந்தாவையும் அவங்க அம்மாவையும் வாய்க்கு வந்தபடி கண்டபடி மோசமா பேசிட்டு போறாங்க. அக்கம் பக்கத்தார் இருக்கிறவங்க எல்லாரும் வாய் மேல கை வச்சுட்டு சே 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 இப்படி அசிங்கத்தை தேடிட்டாங்களேன்ட்டு போறாங்க.
கார்த்தி
விஜய் அடி அடி நடிச்சிட்டு ஆத்திரந்தீர் அடிச்சிட்டு திரும்பி போறாங்க வீட்டுக்கு. விஜய் பேசின ஒவ்வொரு வார்த்தையும் பிருந்தா மனசை காயப்படுத்தி பிருந்தா சாகர நிலைமைக்கு போயிடுறாங்க. பிருந்தா சூசைட் பண்ணிக்கிறதுக்கு ஏதோ ஒரு மாத்திரையை மழுங்கிடுறாங்க. இந்த பக்கமா லட்சுமி அம்மா பிருந்தா இன்னும் எதுவுமே சாப்பிடல, பாவம் அழுதுகிட்டே இருப்பா, அவளுக்கு பாலாவது எடுத்துட்டு போலான்னு சொல்லி பால் காய்ச்சி எடுத்துட்டு போறாங்க. அங்க போய் பார்த்தா பிருந்தா அப்படியே நினைவில்லாம கிடக்கிறத பார்த்து லட்சுமி அம்மா கத்தி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. கார்த்தியும் விஜய் மேல இருக்கிற கோபத்துல துருவா வீட்டுக்கு வர்றாங்க.
அப்பா
ஆட இன்னைக்கு எப்படியோ மச்சானா வீடு போய் அழைச்சிக்கிட்டு வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்தியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமா தான் மனசை மாத்தணும்னு நினைக்கிறாங்க விஜய். மனசை மாத்திரமோ இல்லையோ எப்படியோ ராமச்சந்திரன் குடும்பத்தை நடு தெருவுக்கு கொண்டு வந்து நிறுத்துறது தானே நம்மளோட லட்சியம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போறாங்க விஜய்.
கார்த்தி
வந்ததை பார்த்ததும் வள்ளியம்மா ஓடி வந்து, டே கார்த்தி இவ்வளவு நேரமா எங்கடா போன, டே சொல்லுடா சொல்லுடா என்னாச்சுடா உனக்கு எல்லாம் கேட்கவும், அத்தை என்ன நடந்தது தெரியுமா, பிருந்தாவுக்கு நான் ஆறுதல் சொல்றதுக்காக நான் பிருந்தாவை பார்க்க போனேன், பின்னாடியே வந்த இவ பிருந்தாவையும் அவங்க அம்மாவையும் என்னெல்லாம் பேசினா தெரியுமான்னு கேக்குறாங்க.
இப்படி அப்படி
என்ன பேசினா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி உடனே அவங்க அம்மாவுக்கு போன் பண்றாங்க. அவங்க அம்மா கத்தி கதறிக்கிட்டு இருக்காங்க. அம்மா என்னாச்சு சொல்லு போறியா இல்லையா, சொல்லு சொல்லுன்னு கேட்கும்போது மருந்து சாப்பிட்டாடி அப்படின்னு சொல்லவும் என்னாச்சு என்ன நடந்ததுங்க அப்படின்னு கண்மணி கேக்குறாங்க.
விருந்தா
அந்த விஜய் என் பிள்ளைய கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டுட்டாடி, ரோட இருந்து இனிமே என்ன பிரயோஜனம்னு சொல்லி மருந்து குடிச்சிட்டான்னு சொல்றாங்க.
உயிர்
இதை கேட்டதும் கண்மணிக்கு வீராவுக்கு எல்லாத்துக்கும் சரியான ஆத்திரம் கோவம் வருது.
கண்
வள்ளி அம்மாவுக்கு அதுக்கு மேல கோவத்துல நிக்கிறாங்க.
எ
விஜய் நீ இங்க தானே இருந்த, எங்க கிட்டயெல்லாம் சொல்லாம அங்க எதுக்காக போனா? வள்ளி அம்மா கேட்கவும், சித்தி என்ன சித்தி இப்படி பேசுறீங்க, புருஷனை காணானா தேட மாட்டேனா, சொல்லிக்காம கொல்லிக்காம வெளியில போயிட்டாரே, சரி எங்க போயிருப்பாரோன்னு நான் நினைச்சு பிருந்தா வீட்டுக்கு தான் போயிருப்பாருன்னு சந்தேகப்பட்டேன். நான் சந்தேகப்பட்ட மாதிரி அங்கதான் சித்தி இருந்தாரு, கையும் களவுமா பிடிச்சிட்டேனே.
கை
அடைச்சி வாய் மூடு, அவன் வெளியில போனான்னா பின்னாடியே ராகவனும் மாறனும் போய் கூட்டிட்டு வர போறாங்க, நீ எதுக்காக அங்க போன அப்படின்னு வள்ளி கேட்க, போங்க சித்தி, அங்க போய் பார்த்தா என் இவரு பிருந்தா கையை பிடிச்சிக்கிட்டு நிக்கிறாரு, பிருந்தா இவரை பார்த்துக்கிட்டு நிக்கிறா, அடி வயிற்றுல நெருப்பள்ளி போட்ட மாதிரி எல்லாம் இருந்துச்சு, நான் சும்மா விட்டுட்டு வருவேனா, அதுதான் என்ன கேட்கணுமோ எல்லாம் கேட்டுட்டு வந்தேங்கிறாங்க.
அட ஏ அது
என்னடி கேட்ட, அப்படி என்ன கேட்ட அப்படின்னு கேட்கறாங்க கண்மணி.
நான்
நினைச்ச மாதிரியே பிருந்தாவும் இவரும் கையை பிடிச்சு கொஞ்சிக்கிட்டு நின்னாங்க. அதான் பிருந்தாவை நறுக்குன்னு நல்ல நாலு வார்த்தை கேட்டேன் சித்தி, இவரு என் புருஷன் அடுத்தவன் புருஷன் மேல ஆசைப்படுறையே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா, மானரோசை இல்லையான்னு கேட்டேன் சித்தி, இதுக்கு மேலையெல்லாம் நான் வேற எதுவும் கேட்கலன்னு விஜய் சொல்லி வாய் மூடாதுக்கு முன்னாடி அப்படியே பாஞ்சுக்கிட்டு வராங்க கண்மணி.
அது
ஏண்டி யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்ட அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி பலார் பலார்னு செவனு செவனியா அரைய அரைன்னு அரைகிறாங்க.
இவ
இவளையெல்லாம் இப்படியே சும்மா விட்டுருக்க கூடாது, இவளை அன்னைக்கே நான் கொலை பண்ணி போட்டிருக்கணும் அப்படின்னு ஆக்ரோஷமா கண்மணி குதிச்சுட்டு குதிச்சுட்டு பாஞ்சிட்டு போய் விஜய் அடிக்க போறாங்க. அங்க மாறன், வீரா இவங்க எல்லாருமே கண்மணியை முடிஞ்ச வரைக்கும் தடுத்து நிறுத்தி பாக்குறாங்க.
வள்ளி
என் தங்கச்சியும் அம்மாவையும் மாடி இப்படி தரகுறவா பேசுற, கட்டவளை தப்பா நடந்துக்கிட்டு பொய் சொல்லி தாலியை வாங்கி கட்டிக்கிட்டு என் தங்கச்சியோட வாழ்க்கையை கெடுத்ததும் இல்லாம தப்பு தப்பா பேசுறியா, என் முன்னாடி எங்கேயாவது ஒரு வார்த்தை என் தங்கச்சியை பேசுன அவ்வளவுதான் தொலைச்சிடுவேன் பாத்துக்கோன்னு சொல்லிக்கிட்டு கண்மணி பாஞ்சுக்கிட்டு போய் அடிக்கிறாங்க.
தர தப் என்ன
தைரியம் இருந்திருந்தா என் வீட்டுக்கே போய் என் தங்கச்சியும் எங்க அம்மாவையும் அவ்வளவு கேவலமா நீ பேசியிருப்ப, கார்த்தி உன் கழுத்தை நெரிச்சப்பவே செத்து ஒளின்னு விட்டுருக்கணும்டி, எல்லாருமா சேர்ந்து தடுத்தது தப்பா போச்சுடி, இப்ப நான் உன்னை விட மாட்டேன்னு சொல்லிட்டு கண்மணி பாஞ்சுக்கிட்டு போய் விஜயோட கழுத்து குறவலை பிடிக்கிறாங்க. யார் தங்கச்சியை பார்த்து யார்கிட்ட சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு கண்மணி வரைஞ்சு கட்டிக்கிட்டு நின்றுட்டு இருக்கும்போது, ஓஹோ உங்க குடும்பத்தை சொன்னதும் உங்களுக்கு கோபம் வந்துருச்சாக்கா, உங்க புருஷங்கிட்ட வேறொரு பொண்ணு வந்து ரெண்டு பேரும் நடு ராத்திரியில பேசிக்கிட்டு இருந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும், புருஷன் கூட உங்க தங்கச்சிக்கு நடு ராத்திரியில என்னக்கா பேச்சு வேண்டி கிடக்கு, உங்களுக்கு இருக்கிற மாதிரி தானே எனக்கும் இருக்கும், உங்க தங்கச்சி கிட்ட சொல்லி வைங்க என் புருஷனை இனிமே பார்க்க கூடாதுன்னு அப்படின்னு விஜய் ரூல்ஸ் பேசிட்டு இருக்காங்க.
ஏக்கா ஏன் வி.
விஜய் பேசுற ஒவ்வொரு வார்த்தையிலையும் இதுல சூழ்ச்சி இருக்குன்னு வீராவுக்கு புரிஞ்சு போச்சு. எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.